மேட்டுப்பாளையத்தில் காரமடை ஏரியாவிலேருந்து வந்திருக்கேன். உங்கள் பகுதியில் ஒருத்தர் ஆர்கானிக் ஃபார்மர் வந்திருக்காரு. நானும் ஆர்கானிக் ஃபார்மர் தான். இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து எல்லாம் பல விதமாக பேசுனாங்க. பட் நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசலான்ட்டு. அது எப்படின்னா, இப்போ சார் சொன்னதெல்லாம் நல்லா நிறைய வாங்கியிருப்பீங்க. இந்த இடத்துல வந்து வளர்ந்த விவசாயிகளும் வளருகின்ற விவசாயிகளும் இருப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா, சார் சொன்ன மாதிரியும் ஐயா சொன்ன மாதிரியுமே இந்த இதில் வந்து இப்போ நான் ஒரு எஃபிசியில் ஒன் ஆஃப் the director, Mettupalayam Sri Aranganathar உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். இங்கே வந்து டிஎன்ஐஏஎம்பியில் வந்து ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த டிஸ்ட்ரிக்ட் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து தேங்காய் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க சார். அதனால வந்து இப்போ சாருக்கு டாக்டர்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் சார், தேங்காயில் ஏதாவது தேங்காய் எண்ணெயில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குங்களா சார்? இருக்காது. பட் உங்களுக்கு ரேஷன் கடையில் கொடுக்குற அந்த ஆயிலுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குல்லங்க சார். ஸோ இந்த நேரத்தில் என்ன சொல்றேன்னா, இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே வளர்ந்த விவசாயிகள், வளர்கின்ற விவசாயிகள். விவசாயி வந்து எப்படின்னா மேக்சிமம் எல்லாம் லாஸ் தான். நான் அதிகமாக பேச நினைக்க வேண்டாங்க, சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். ஏன்னா விவசாயி வந்து விவசாயியே இருக்க வேண்டாம், தயவு செஞ்சு நான் சொல்றேன் என்னுடைய அனுபவத்தில். விவசாயிகள் வந்து வியாபாரிகளா இருங்க. அதாவது வந்து எப்படி வேலையார் ஒரு ப்ராடக்ட் பண்ணி இதாகிறாங்களோ அந்த மாதிரி விவசாயிகள் வந்து வியாபாரிகள் மாறிடுங்க. நீங்களே உங்க பொருளை வித்து ரேட் அதிகம் பண்ணி, இப்போ உதாரணத்துக்கு வந்து தேங்காய் வந்து இங்க 20 ரூபாய் 22 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு சொன்னா உழவர் சந்தையிலேயே 34 ரூபாய் 32 ரூபாய்க்கு விற்கிது. இது ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க? அதனால விவசாயிகள் வந்து வியாபாரியா மாறுங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த கோகனட் ஆயில் நான் இந்த மன்றாடி கேட்டுக்கிற நேரத்தில், ஏன்னா மற்ற ஆயில் யூஸ் பண்றதை விட கோகனட் ஆயில் வந்து சேஃப்டி, எந்த ஒரு கெமிக்கலும் மேக்சிமம் கலந்துருக்காது. அதனால நீங்க தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து
தேங்காய் எண்ணெயில மட்டும்தான் லாக்டோஸ் இருக்கு சார்.
லாக்டோஸ் ஆமா, எஸ்,
லாரிக் ஆசிட், லாக்டோஸ் தாய்ப்பாலுக்கு.
அதனால தயவு செஞ்சு இங்க ஒரு பிரமாணம் எடுத்துக்கங்க. இந்த ஆயில் எடுக்கிறதுக்கு பதிலாக எந்த ஆயில் ரேஷன் கடையில் வைக்கிற ஆயில் எடுக்கிறதுக்கு பதிலாக கோகனட் ஆயில் எடுத்துக்கங்கன்னு சொல்லி ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கிங்க இங்க வந்திருக்கிறவங்க மட்டும். ஏன்னா இது ஒரு ஏன்னா இந்த நேரத்துல ஒரு மனசோடன்னு சொல்லிட்டு இருக்கு. காரணம் கேட்டீங்கன்னா, சார் சொன்ன மாதிரி எங்கேயோ இருந்து வந்து யாரோ பொழைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் விவசாயி வந்து விளைவிக்கிற பொருளை நம்ம விற்க முடியாம நம்ம எண்ணெயை நல்ல எண்ணெயை நம்ம பயன்படுத்த முடியாம இருக்கிறோம். ஸோ இது வந்து தயவு செஞ்சு டாக்டர் நீங்களும் கூட ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஏன்னா உங்ககிட்ட உங்க ஏரியாவில் இருக்கிறவங்க கூட சொல்லுங்க. ஏன்னா இது ஒரு எனக்கு ஒரு ஒரு ஆதங்கத்திலே இருக்கு. நிறைய வந்து இது வாங்க மாட்டேங்கிறாங்க. எங்கேயோ இருந்து வந்து அது யூஸ் இல்லாத ஒரு பொருள், அது நிறைய மிக்சிங், அது நம்ம சொல்லக்கூடாது அதையே. பட் இருந்தாலும் தேங்காய் எண்ணெயில எந்த மிக்சிங்கே வர்றதில்லை. ஏன்னா நம்ம தான் தயாரிக்கிறோம், நம்ம தான் யூஸ் பண்றோம். மறைச்சுக்க விட நம்ம தேங்காய் நம்மளும் ஆட்டிக்கலாமே, பக்கத்துலேயே ஆட்டிக்கலாம். அதனால எந்த கலப்படமும் இருக்காது. அதனால இதை வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். இதை ப்ராமிஸ் பண்ணிக்கங்க, இதை பண்ணுங்க. சாப்பிட்டு பாருங்க, நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.